கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சாச்சா? எல்லார் வீட்டுக்கும் குட்டி கிருஷ்ணன் வந்தாச்சா? காரைக்குடியில் கல்லுக்கட்டி சைடில் இருக்க ரொம்ப பழமையான கிருஷ்ணர் கோயில் இது. இங்கே ஆகிற பெரிய தீபத்துக்காக வெயிட் பண்ண ராதா கேங்கில் எங்கள் அம்மாச்சியும் ஒரு ஆள். கோயிலுக்கு அழகழகாக வேஷம் போட்டு நிறையா குட்டி கிருஷ்ணன், நிறையா குட்டி குட்டி ராதாஸ்லாம் வந்திருந்தாங்க. பெர்மிஷன் கொடுத்த பேரண்ட்ஸ் கிட்ட மட்டும் வீடியோஸ் கவர் பண்ணியாச்சு. பியாண்ட் ரிலீஜன், காஸ்ட் இது எல்லாத்தையும் தாண்டி கிருஷ்ணர் அப்படின்னாலே ஒரு பயங்கரமான பாசிட்டிவிட்டி இல்லை? கண்ணன் என் காதலன். என்னடா கண்ணன் மேலே இவ்வளோ எல்லாருக்கும் க்ரஷ் அப்படின்னு ரீசன் தேடி பார்த்தா அப்போ தான் தெரிஞ்சுது, லைஃப்பில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை சிரிச்சுக்கிட்டே கடந்து சென்றனால தான் கண்ணனை இன்னைக்கு வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு. கிருஷ்ணரோட லைஃப்பில் எவ்வளோ சஃபரிங்ஸ். பிறந்த கொஞ்ச நேரத்திலே தன்னுடைய தாயை பிரிஞ்சிடுறாரு, இன்னொரு அம்மானால் வளர்க்கப்படுறாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய அரக்கர்களை அழிக்கிறாரு. தன்னுடைய விரும்பிய அந்த காதல் ராதையை பிரிகிறாரு. அப்படியே இந்த பக்கம் வந்தால் மகாபாரத போர். ஒரு போர் நடக்க போது அதில் இத்தனை பேர் சாக போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் சிரிக்கவே முடியாது, அடுத்து எதையுமே யோசிக்க முடியாது. பட் பொறுமையாக ஒவ்வொரு இன்சிடெண்ட்டாக நடக்கட்டும் நடக்கட்டும் நடக்கட்டும்னு வெயிட் பண்ணிவிட்டு சிரிச்சுக்கிட்டே மூவ் ஆன் பண்ணனாலேயோ என்னமோ அந்த ஸ்மைல் எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு. கிருஷ்ணரோட லைஃப் ஹிஸ்ட்ரியில் நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான லெசன் என்ன அப்படின்னா, லைஃப்பில் நல்லது கெட்டது மாறி மாறி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் முடிஞ்ச வரைக்கும் புன்னகையோடு கடந்தோம் அப்படின்னா எல்லாத்தையும் சீக்கிரமாக ஈஸியாக மூவ் ஆன் பண்ணி வந்துட்டே இருக்கலாம் அப்படின்றது தான். ஆனால் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. Everything happen for a reason. அவர் ராதையை பிரிஞ்சதுக்கும் ஒரு காரணம் இருக்குது, மகாபாரத போர் நடந்ததுக்கும் ஒரு காரணம் இருக்குது. நம்மளோட பாஸ்டில் எவ்வளோ மிஸ்டேக்ஸ் நடந்திருந்தாலும் பரவாயில்ல, ப்ரெசென்ட்டில் எந்த ஒரு மிஸ்டேக்கும் நடக்காமல் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஃப்யூச்சர் கண்டிப்பாக ஹாப்பியாக இருக்கும். அண்ட் கண்ணன் உங்கள் காதலனா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.